புது புது கிராம சமையலில் இன்றைக்கி நம்ம பன்னீரில் கிரேவி செய்ய போகிறோம். அதுக்காக கால் கிலோ அளவுக்கு பன்னீர் எடுத்து வச்சுருக்குறோம். அதை வந்து நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்குறோம். தேவையான மசாலா எடுத்து வச்சுருக்குறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் எடுத்துருக்குறோம். சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் தேவையான அளவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துருக்குறோம். பச்சை மிளகாய் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்குறோம். பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்குறோம். கொத்தமல்லி கீரை தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுருக்குறோம். வாங்க பன்னீர் வாங்க பன்னீர் கிரேவி செஞ்சுக்கலாம். அடுப்பில் கடாயை வச்சு சூடாயிருச்சு. நம்ம இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. நம்ம இந்த பன்னீர் சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பன்னீர் ஃப்ரை ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். பன்னீர் வந்து ரொம்ப ஹீட் ஆகக்கூடாது, கரைஞ்சிரும். அதனால் போட்டு கொஞ்ச நேரத்துலேயே எடுத்துடணும். இப்போ நம்ம தாளிப்புக்காக எடுத்துருக்கிற வெங்காயம் போட்டுக்கலாம். பன்னீரில் நிறையா தாதுக்களும் புரதம், விட்டமின் இதெல்லாம் இருக்குது. பாலில் கிடைக்கக்கூடிய சத்துக்கள் இதுலேயும் கிடைக்கும். கொஞ்சமாக இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிட்டோம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா சேர்த்துக்கலாம்.
நாம் கட் பண்ண ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கீரையை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்துருக்கிற மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சிக்கன் மசாலா சேர்த்துட்டோம். இது எல்லாமே நல்லா வேகணும். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா வேகட்டும்னு நம்ம கடைசியாக பன்னீர் சேர்க்கணும். இது நல்லா மசாலா நல்லா பிறண்டு நல்லா வெ வேகட்டும்னு விடலாம். நான் செஞ்ச பன்னீர் கிரேவி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.